நண்பர்களுக்கு வணக்கம். உன்னை சேரும் என் நேசம் பகுதி முப்பத்தி ஏழு. சர்வா சென்ற பிறகு அங்கு கூச்சல்களும் குழப்பங்களும். என்னதான் ஏன் நடக்குது இங்க? எனக்கும் கனவு மாதிரி தான்பா இருக்கு. இவருக்கு என்னமோ ஏதோ நாங்க இவ்வளவு தெளிவா இருக்காரு எப்பவும் போல. அதானே வேற என்னமோ நடந்திருக்கு. எல்லாரும் என்னத்தையும் மறைக்கிறாங்கன்னு மட்டும் நல்லா தெளிவா புரியுது. ஒருவேளை எதுவும் கொலை கிலை பண்ணிட்டு இத்தனை நாளா தலைமறைவா இருந்திருந்தாரோ? இல்லைன்னா அம்மாவும் இறந்துட்டாங்க, பெரியவருக்கும் உடல்நிலை சரியில்லாத போக அவரை கவனிக்க வேண்டி இவர் மறைஞ்சு இருக்காரோ? இருக்காதே, அப்படி இருக்க வாய்ப்பில்லையே. ஒருவேளை வெளிநாட்டு பொண்ணை கிண்ண கட்டிக்கிட்டு அந்த நாட்டுக்கு செட்டில் ஆகணும்னு ஐடியாவோட போயிட்டாரு போல இருக்கு. அந்த பொண்ணுங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் எவ்வளோ நாள் அது டைவர்ஸ் செய்துட்டு போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். அதனால தான் நம்ம ஊர் பொண்ணா பார்த்து அவருக்கு கட்டி வச்சு இங்கே இழுந்துட்டு வந்துட்டாங்க போல இருக்கு. இவரும் இப்ப திருந்தி வேலைக்கு வந்துட்டாரோ? அட அட அட, எவ்வளவு கற்பனை வளம், எவ்வளவு யூகங்கள். வெளியில் நாம் கொண்டாடுவது ஒரு சில கதாசிரியரும் இயக்குநர்களையும் தான். வெளிவராமல் இருக்கிற இதுபோல டைரக்டரும் கதாசிரியர்களும் தான் உலகில் பல கோடியாயிற்றே. எவருடைய சிந்தனைக்கும் விளக்கம் தராமல் அவன் தன் வேலையை துவங்கியிருந்தான். இவர்கள் அத்தனை பேரும் குழப்பத்திற்கு காரணமானவன். சர்வா சரியில்லை என்று ஆன பிறகு அவனை உலகின் கண்களில் இருந்து முழுவதுமாக மறைத்து இருந்தார் சித்தார்த்தன். வீட்டு ஆட்களை தவிர வெளியாட்கள் யாருக்குமே இவன் என்ன செய்வான், எப்படி இருக்கிறான் என்று எதுவும் தெரியாது. தன் மகனின் மானத்தை பொக்கிசமாக அடைக்காத்து இருந்தார். திருமணத்தின் போதில் கூட தாலி கட்டும் நேரம் தவிர மற்ற நேரம் இவன் உள்ளே சென்றிருக்க இதுவரை இவனது முழுநிலை யாரும் அறியாமல் போனது. இவனுக்கு மனநிலை சரியில்லை என்பது கூட செவிவழி வந்த செய்தியே. இவன் இன்று இப்படி தெளிவாக பேசியதை கேட்க மற்றவர்கள் அது பொய்யான தகவல் என்றும் அவரவர் கற்பனைக்கு எது எது தோன்றியதோ அதுவே உண்மை என்றும் நம்ப துவங்கி இருந்தனர். வழக்கமான தனது ஆளுமையுடனும் கம்பீரத்துடனும் தனது வேலையில் கவனம் செலுத்தி இயங்கிக் கொண்டிருந்தவனின் அரைக்கதவை பெயருக்கு தட்டிவிட்டு புயலென உள்ளே நுழைந்தான் வசந்த். பின்னாலேயே ஜெகனும். நண்பர்களை நிமிர்ந்து பார்த்தவன் எதுவும் இன்றி தான் வேலையை தொடர்ந்தான். அதை பார்க்கவும் பற்றி கொண்டு வந்தது வசந்திற்கு. என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க உன் மனசுல? அது இருக்குப்பா நிறைய. என்ன அவசரம், ஒவ்வொன்னா செய்யலாம். ஜெகனும் வசந்தும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொண்டனர். நீ இதுவரை செஞ்சதே போதும், இன்னும் என்ன செய்யலான்னு இருக்க, நிறுத்திடு, இதுக்கு மேல தாங்காது. என்னப்பா ஆட்டமே இப்பதான் துவங்கியிருக்கு, அதுக்குள்ள நிறுத்த சொன்னா எப்படி? அவன் கூலாக பதில் உரைக்க ஜெகன்புரம் திரும்பிய வசந்த், டேய் இவன் என் பொறுமையை ரொம்ப சோதிக்கிறான்டா, இவன் பேசுறதை கேட்டாலே எனக்கு கோபம் அதிகமாகுது என்று சர்வாபுரம் கை நீட்டியபடி கத்த, இருடா எனக்கும் தான் நீ சொன்னதை கேட்டதுல இருந்து குழப்பமா இருக்கு, நீ முதல்ல உட்காரு பொறுமையா என்று இருக்கையில் நண்பனை அமர்த்தியவன் தானும் அமர்ந்து விட்டு, ஏண்டா சர்வா இப்படிலாம் பண்ற, என்னன்னு சொல்லுடா, எங்களுக்கு ஒண்ணுமே புரியல ஜெகன் விசாரிக்க.
என்ன ஜஹா இப்படி கேட்குற? நம்ம அர்ஜுனுக்கு பதிலடி கொடுக்கலான்னு ஆவேசமா கிளம்பிக்கிட்டு இருக்கோம். புன்னகையை கட்டுப்படுத்தி சர்வா கூற அவன் முடிப்பதற்குள் எழுந்து விட்டான் வசந்த். அவன் புறம் விரல் நீட்டி, அர்ஜுனை பத்தி நாங்க கேட்க வரலன்னு உனக்கே தெரியும். இதுக்கு மேல நீ இப்படி பேசிட்டு இருந்தா நல்லா இருக்காது சர்வா என்று வசந்த் எச்சரிக்க, டேய் இவன் வேற என அவனை பிடித்து மீண்டும் இருக்கையில் அமர்த்தியவன், சர்வா விளையாடாத, எங்களுக்கு தேவையான பதிலை மட்டும் சொல்லு. மானிட்டர் திரையை விட்டு பார்வையை நகர்த்தி நண்பர்களும் திருப்பியவன் மிக தீவிரமான முகபாவத்தோடு இருந்தான். என்ன சொல்ல போகிறான் என்று வசந்தும் ஜெகனும் காதை தீட்டி மும்முரமாக இருக்கையின் முன்புறம் இருக்க, தண்ணி குடிக்கிறியா வசந்த் என்றானே பார்க்கலாம். அவ்வளவுதான், வசந்த் எழுந்து விட்டான். இதுக்கு மேல இவன் கிட்ட பேசினா நாம தாண்டா முட்டா பையன், எல்லாத்தையும் சுத்த வச்சு வேடிக்கை பார்க்கறதே தான் இவனுக்கு எப்பவுமே வேலை. இவன் கிட்ட பேசுறத சவத்தை பார்த்து நம்ம பேசிட்டு இருந்தா கூட அதுவே இறக்கப்பட்டு நமக்கு பதில் கொடுத்தாலும் கொடுத்துரும் என்று கத்த, அடே கொஞ்ச நேரம் நீ சும்மா இருடா முதல்ல என்று மீண்டும் அமர்த்தியவன் ரெண்டு பேருக்கும் நடுவில் மாட்டிக்கொண்டு விழிப்பிதுங்கி நின்றான் ஜெகன். சர்வா என்று பொறுமையை இழந்து கத்த, ஓகே என்று வசந்திடம் திரும்பியவன், உன் தொங்கச்சிக்கு இவ்வளவு நாள் சப்போர்ட் செய்துட்டு வரலடா, ஏன் அவளுக்கு வாய் இல்லை? அவளை வந்து கேட்க சொல்லு, நான் பதில் சொல்றேன். இதுவரை இருந்த விளையாட்டுத்தனம் எல்லாம் ஓரம் சென்றிருக்க அவன் குரலிலும் கடுமை. எப்படி அந்த பொண்ணு வந்து பேசும்? அதுதான் டாக்டரை விட்டு இல்லாத புருடாலாம் விட்டு வச்சிருக்கியே. அது சரி, என்கிட்ட தான் பேசக்கூடாது, அப்பா கிட்ட பேசலாம்ல? வீட்டை விட்டு போகல, நான் அங்கேயே இருந்துக்கிறேன்னு சொல்லலாம்ல? சொந்த வீட்டை கூட தக்க வச்சுக்க தெரியாதவா அவ. எப்படி சொல்லும்? நீ தான் நர்ஸ் எதுக்கு இங்க வச்சிருந்தா அந்த பொண்ணை நான் திரும்ப பார்த்தா எனக்கு பழைய ஞாபகம்லாம் வருதுன்னு என்னென்னமோ சொன்னீங்க. சரி, எனக்கு பிரச்சனை, அப்பாவுக்கும் உடம்பு சரியில்லாம தானே இருக்கு, அவரை கவனிக்கிற சாக்கில் நான் இருந்துக்கிறேன் அப்படி இப்படின்னு ஏதாவது சமாளிச்சிட்டாவது இருக்கலாம்ல. இது போலெல்லாம் தோணலையோ என்னமோ என்று வசந்தும் ஜெகனும் ஒருவரை ஒருவர் பார்த்து கொள்ள சர்வா மீண்டும் தொடர்ந்தான். தோணாது, ஏன்னா அவளுக்கு அப்படியே இருந்து இருந்து பழகி போயிட்டு, அடிமையா இருந்து அடுத்தவங்க என்னப்படி ஆடுற பொம்மையா இருந்து பழகிட்டு, நினைவு தெரிஞ்ச நாள்ல இருந்து சித்திக்கு அடிமையா இருந்திருக்கா. வளர்ந்த பிறகு அவங்க பொண்ணுக்கு அதெல்லாம் பத்தாதுன்னு சரியில்லாத ஒருத்தனோட தனக்கு திருமணம்னு வந்த பிறகு கூட அதை எதிர்த்து போராடாம தன்னோட வாழ்க்கையே போனாலும் கவலை இல்லை. இப்படி அடுத்தவங்க விருப்பத்துக்கே தலையாட்டி தலையாட்டி தனக்கு என்ன வேணுங்கிறதே அவளுக்கு தெரியல. எப்ப அவளுக்கு தெரியுதோ அப்ப வந்து என்கிட்ட கேட்டுடும். இப்ப நீ வந்து சண்டை போட்டியில அவளுக்காக அவ உரிமையை கேட்டு அவ வரட்டும், அவளுக்கு எல்லாமே கிடைக்கும். முதுகெலும்புன்னு ஒண்ணு இருக்கிறது அவ நினைச்சு நிமிர்ந்து நிக்க சொல்லு உன் தங்கச்சிய என்று அவன் முடிக்க அவன் கூறுவது சரிதானோ என்று நினைத்தான் ஜெகன். வசந்தபுரம் திருப்ப வசந்தோ, எதுடா அடிமைத்தனம்? எதை நீ கோலத்தனம்னு சொல்ற? அவங்க வீட்டில் அப்படி இருந்ததுனாலயா போராடி இருக்காடா. ஒவ்வொரு நாளும் அவர் வீட்டில் போராடி வாழ்ந்து இருக்கு. சித்தியை பற்றி அப்பா கிட்ட சொல்லாம வீண் பிரச்சனை வராம அனைத்தையும் சமாளிச்சு அந்த வயசுலயே போராடி இருக்கு. என்ன நடந்தாலும் படிப்பை விட மாட்டேன், அதுதான் வாழ்க்கைக்கு ஆதாரம்னு போராடி படிச்சிருக்கு, வேலைக்கு போயிருக்கு. அப்புறம் உன் கூட கல்யாணம், அது அடிமைத்தனமா? நல்லா உள்ளவனை கல்யாணம் பண்றதுக்கே ஆயிரம் கேள்வி கேட்குதுங்க இப்போ உள்ள பொண்ணுங்க. நீ அந்த நிலையில இருந்தப்ப கூட எந்த பயமும் இல்லாம கல்யாணத்துக்கு சம்மதிச்சுன்னா கண்டிப்பா அது உன் பின்னால உள்ள பணத்துக்காகவோ வேற எதுக்காகவும் இல்லை. நம்ம கம்பெனியில தானடா அந்த பொண்ணு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தது. உன்னை பத்தி எல்லாமே தெரிஞ்சிருக்கும், உன்னை பிடிச்சிருந்திருக்கும். அதனால தான் அந்த திருமணத்தை அந்த பொண்ணு கண்டிப்பா செஞ்சிருக்கும். உன்னை மட்டும் நம்மதிதான் உன்னை மட்டும் நம்பிதான் சம்மதிச்சிருக்கும். ஆமா, அது அவனுக்கே தெரியும் தானே. இருந்தாலும் நண்பனை இடையிடாமல் அவன் கூற்றை கவனிக்க துவங்கினான். இது எல்லாம் கூட சரி, கல்யாணம் ஆன மொதல் நாள் உங்களோட ஃபர்ஸ்ட் நைட் ரூம்ல அந்த பொண்ணு உள்ளாக போன பிறகு நான் வாசலையே நின்றுகிட்டு இருந்தேன் தெரியுமா என்று அவன் ஆவேசமாக கூறவும், டேய் என்று ஜகனும் சர்வாவும் ஒரே நேரத்தில் கத்த, இதுவரை ஆத்திரத்தில் கத்திக்கொண்டு இருந்தவன் அவர்கள் ஏன் கத்துகிறார்கள் என்றுணர்ந்து, அடச்சை அசிங்கமா நினைக்காதீங்க. ஜெகனிடம் திரும்பி, இந்த பையன் நம்மள்ட்ட என்ன ரகலாம் எப்படி ரகலெல்லாம் பண்ணுவான்டா, எப்படி கத்துவான், வீட்டுல உள்ள அத்தனை பேத்தையும் ஆட்டி வைப்பான், ரூமுக்குள்ள யாரையுமே விட மாட்டான், எப்ப எதை எடுத்து போட்டு உடப்பானே தெரியாது. அப்படி உள்ளவன் இதுவரை பார்க்காத பழகாத பொண்ணு உள்ள இருந்தா எதை தூக்கி போட்டு உடப்பானோ மிதிப்பானோன்னு பயத்துல நின்னுகிட்டு இருந்தேன். இருவரும் இப்பொழுதுதான் மூச்சையை இழுத்து விட்டனர். உனக்கு கோபம் வந்தா நானே திணறிடுவேன் சமாளிக்க முடியாம. ஆனா அந்த பொண்ணு வந்த அன்னைக்கே உன்னை சமாளிச்சுட்டு உள்ளேயே இருந்தா. அதை விடு, நீ ரூமை விட்டே வெளிவர மாட்ட தெரியுமா, உன்னையே வெளியே வர வச்சான். ஏன் இப்படி சரியாகி நிக்கிறியே, அதுக்கு நடந்த அந்த சம்பவம் தான் காரணம்னா உன்னை அங்க கூட்டிட்டு வந்ததே அந்த பொண்ணு தான் என்று மூச்சு வாங்க அவன் நிறுத்த தண்ணீர் குவளையை எடுத்து அவன் புறம் நீட்ட சர்வா வசந்தை முறைத்தான். குடிச்சு தோலடா என்று கூறியவன் வாங்கி ஒரே மடக்கில் குடித்து முடித்தவனும் அமைதியாக அமர்ந்து விட்டான். ஜெகன் அடுத்து என்ன செய்வான் என்று சர்வாவை பார்க்க அவனும் நிதானமாக, சரிடா நீ மூச்சு வாங்க இவ்வளவு சப்போர்ட் பண்றீல, எதுக்குடா நாங்க பிரியக்கூடாதுன்னு தானே? நானும் அதை தான் நினைக்கிறேன், அவளும் அதையே நினைச்சா என்கிட்ட வரட்டும். எப்படி வரணும்? நான் வேணும்னா வரணும். நான் தெளிவான பிறகு அவளை ஒவ்வொரு நாளும் அவளோட ஒவ்வொரு செயலிலும் என் மனம் அவள் பக்கம் தன்னாலேயே ஈர்த்தது. தூக்கத்திலிருந்து எழுந்தவனுக்கு இந்த காஃபி குடின்னு சொல்ற மாதிரி இருந்தது. இவ தான் என் மனைவின்னு சொல்லும்போது. இருந்தும் அவளை நான் மனதார நேசிச்சேன். அவளை ஒவ்வொரு நாளும் நேசிச்சேன். ஏதோ தற்காலிகமானதுங்கிற மாதிரி எத்தனை முறை அவ அதை சொல்லியிருக்கா தெரியுமா?
நீங்க தெளிவாயிட்டா என்னை விரட்டி விட்டுடுவீங்க, நீங்க சரியாயிட்டா என்னை பிரிஞ்சு போயிடுவீங்க. நீங்க நல்லா இருந்தா போதும், நான் தூரமா நின்று உங்களை ரசிச்சு பார்ப்பேன். உங்களோட இருக்கிறனால நினச்சிக்கிட்டே நான் வாழ்ந்துடுவேன். இப்படியெல்லாம் அவ சொல்லியிருக்கா என்கிட்ட. அவளை ஏன் மனம் விரும்பினா மாதிரி என்ன அவ மனம் விரும்புனாங்கிறது எனக்கு சந்தேகமா இருக்குது. இது எல்லாத்தையும் விடு, அவ ஆன்லைன்ல ஒரு ஜாப் பார்த்துக்கிட்டு இருக்கா தெரியுமா? எனது ஜாபா? ஜெகன் அதிர்ச்சியுடன் கேட்க, அதுக்கு என்ன அவசியம் வந்தது? வசந்த் குழப்பத்துடன் கேட்க, ம் நானும் அதை தான் அவகிட்டேயே கேட்டேன். அவ சொன்னா பாரு ஒரு பதில், அதை கேட்டு மனசெல்லாம் அப்படியே குளு குளுன்னு இருந்தது. அவன் கூறியதே ஏதோ வில்லங்கம் இருக்கு என்று உணர்ந்தவன் அமைதி காத்தான். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா தொடர்ந்து கேட்டுட்டே இருங்க. நன்றி.